அதுக்கு தான் போய் சட்டை போட்டுட்டு வா, போகிற வரைக்கும் உட்காந்துக்க. சட்டையும் இது ஸ்டாண்டையும் எடுத்துட்டு வா. ஹாய். ஓ டுன் டுன். ஹாய், லைனில் இருக்கீங்க, எங்களுக்கு ஒரு லைக் போடுங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஸ்டாண்ட் எடுத்துட்டு வரல. ரெண்டு பேரும் வந்தாங்க போயிட்டாங்க.
அங்க ம். ஹை, ஓடிட்டாங்க.
ஹாய் சொல்லி ஓடி போகிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான வேலை பண்ணணும். என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு இன்னும் ஒரு வேற ஏன்டா
உன் சேர்ல உட்காந்துட்டாங்களா? நீ இங்க வா அம்மா சேருக்கு.
தள்ளுறான். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத மண்ணாங்கட்டி. ஹாய், வணக்கம். வணக்கம். நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். நம்ம சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம், கிராமத்து சேனலு. பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். எங்கள் எல்லாரையும் எங்களெல்லாம் நீங்கள் தான் வந்து என்ன பண்ணணும்,
போயிட்டாங்க.
சீக்கிரம் அடிச்சு வந்துட்டு ஓடிடணும். எங்கள் ரெண்டு பேர் வந்தீங்க, நான் என்ன சொல்கிறேன்னு கூட காதில் வாங்க மாட்டீங்க, எனக்கு என்னென்னு போயிடுறீங்க. முதல்ல உள்ளே வாங்குங்க. ஒரு கிராமத்தில் இருக்கிற எங்களுக்கு உதவி யார் செய்வா? இல்லை நான் தெரியாமல் இருக்கிறேன், உதவி யார் செய்யணும்? ஒரு விவசாயி. விவசாயத்தை மதிங்க, விவசாயத்தை தூக்குங்க அப்படிங்கிறீங்களே, நாங்கள்லாம் வீடியோ போட்டால் ஏன் பார்க்க மாட்டீங்க? மனசளவில் இருக்கணுங்க. நீங்கள் வந்து மனசளவில் எங்களை நீங்கள் பார்க்கணும். ஆஹா, இவங்கெல்லாம் விவசாயி, இவங்களுக்கு நம்ம உதவி செய்வோம். என்ன உதவி செய்ய போகிறீங்க? எங்களை கொஞ்ச நேரம் பாருங்கள், நாங்கள் என்ன சொல்கிறோன்னு கேளுங்க. அப்போ தானே இப்போ நீங்கள் இருக்கீங்க, இந்த அளவு ஒருத்தர் இருக்கீங்க, நீங்கள் வந்து என்னை பார்க்குறீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 5 பேர் பார்ப்பாங்க, 5 பேர் பார்த்து தொடர்ந்து பார்த்தாங்கன்னா 10 பேர் பார்ப்பாங்க, 10 பேர். இது வந்து யூடியூப்போட கண்டென்ட். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு விவசாயி, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. என்ன உதவி செய்ய போகிறீங்க? காசு கொடுக்க வேணாம், பணம் கொடுக்க வேணாம், எங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்?
போயிட்டாங்க.
கிளம்பிட்டீங்களா?
போக வேண்டியதுதான்.
எனது இனிய உறவுகளுக்கு எனக்கு வணக்கம். ஏய் யாரு யாருமே போகாதீங்க, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
போயாச்சு.
யாரு அது முச்சா? ஏய் என்ன? ஏய் அந்த நம்பியார் வாய்ஸ் பேசுவோம் எப்படி இது? நம்பியார் வாய்ஸ் பேசுவோம், அதுக்கு முன்னாடி சூப்பராக பேசுவோம் நம்பியார் வாய்ஸு. யாருமே எனக்கு ஒரு லைக் போட மாட்டீங்க, போட மாட்டீங்க, வர மாட்டீங்க. நமக்கு ஒரு வியூஸே இல்லைங்க. நான்லாம் ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் என் வீடியோ பாருங்களேன். வியூஸே இல்லை, ஒன்றுமே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஒரு வீடியோ போடுறோம், ரொம்ப சிரமமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் எங்கள் வீடியோலாம் பாருங்கள். வீடியோவில் நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நல்லா இல்லையா, நல்லா இல்லை ப்ரோ, உங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னு பார்த்தேன், சரியில்லை வீடியோ அப்படின்னு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன், இல்லைன்னா சொல்ல. அதே நேரத்தில் நீங்கள் எல்லாம் எனக்கு உதவி செஞ்சு நீங்கள் எல்லாம் எனக்கு பாருங்கள், வீடியோ பாருங்கள். நம்ம சேனல் போடுறோம், சேனலில் வீடியோ போடுவோம், அதை பாருங்கள். வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
மண்ணா எங்க இருக்கு?
நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போயிட்டீங்களா? என்னையா இது? சார் அட என்னங்க நீங்கள் ஒவ்வொருத்தராக வந்து வந்து பார்த்துட்டு போங்க. கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவான்னா, என் பொண்டாட்டி என்னை கோத்து விட்டுட்டு நான் பாட்டு புலம்பிட்டு உட்காரேன்னா உட்காந்துருவா சார்.
என்னதான் நான் பண்ணணும்? இப்போ வந்து பேசுறேன், நான் மெசேஜ் வந்தா படிச்சு சொல்லுவேன். நீ உட்காந்தாலும் நான் உட்காந்தாலும் உட்காந்துக்கிறவங்க இப்போ இருப்பாங்களா போவாங்களான்னு தெரியாது. சங்கு சங்கு தான். ஏய் நம்ம பார்க்கலாம்டா லைவு.
நேச்சுரல் நேச்சுரல் ஃபைல் ஓப்பன் பண்ணுறீ உங்கள் ஐயால என்ன இப்போ நான் வந்து
தள்ளி விட்டு வந்தா அந்த மாதிரி பார்க்குறாங்க இருக்காங்க.
என்னோட நான் வீடியோ போடுறேன். இப்போதைக்கு என்னென்னா நான் சொல்கிறது உங்களுக்கு ஒன்றும் புரியாது.
உள்ளே போய் பார்த்தா தான் வரும் போல. இந்த வந்துருக்காங்க அப்பா.
கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை என் கண்ணே. Thank you thank you thank you, ரொம்ப நன்றி. Thank you, நன்றி. அப்புறம் நம்ம வீடியோ பாருங்கள், நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ரொம்ப நன்றி. நம்ம விவசாய சேனல், விவசாயம் பண்ணிட்டு.
வணக்கம். நம்ம விவசாய சேனல் விவசாயி. நீங்கள் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், நமக்கு உதவி செய்யுங்க, நம்ம சேனலை ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Hi hi bro, hi hi hi, வணக்கம். A2VSK, okay, thank you thank you thank you, super super super, நன்றி. நமக்கு தொடர்ந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம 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 வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ நிறைய போடுறோம். வீடியோக்குள்ளே போய் நம்ம யூடியூப் சேனல் போடுறோம். இந்த யூடியூப் சேனல் பேர் Thiru Gayu Family.
சாப்ட்டீங்களா?
நல்லது, சூப்பர் சூப்பர் சூப்பர். போடுறோம். நீங்கள் வந்து நம்ம வீடியோ பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், நம்ம வீடியோ தொடர்ந்து லைக் பண்ணுங்கள். நன்றி. வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அனைவரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நாள் வீடியோ போடலை, இப்போ வீடியோ போடுறேன். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஒரு நேரம் ரொம்ப நன்றி. அப்புறம் ஓகே ஓகே ஓகே, வணக்கம் வணக்கம். நீங்கள் லைனில் நிற்க இருக்கிற நீங்கள் ஒரு லைக் போடுங்க, லைக் பண்ணுங்கள்.
சாப்ட்டீங்களா?
ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you thank you thank you thank you. சாப்பிட்டேன் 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 சாப்பிட்டேன்.
என்ன சாப்ட்டீங்க?
என்னவோ சாப்பிட்டேன், ஜீரோலேயே நிற்கிது.
மெசேஜ் வந்திருக்கு பாரு உனக்கு.
வா வாங்க வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம். வந்திருக்கா. வாங்க வாங்க, வணக்கம். நம்ம சேனலை பாருங்கள், நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள்.
அண்ணா நான் தினேஷ் முன்னாடி வருவாங்க அவங்க.
ஹாய், வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாகி போச்சு உங்களெல்லாம் சந்திச்சு. உங்களெல்லாம் சந்திக்காமல் உண்மையிலேயே பெரிய போராட்டமாகி போச்சு. நிறைய வேலை பளுனால என்னால் பண்ண முடியல. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா தினேஷ்? சூப்பர், எப்படி இருக்கீங்க? ஹாய், வணக்கம் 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 உதயம். ஹாய், வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
முன்னாடி வந்து இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே. இல்லை இல்லை, தெரியுது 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 தெரியுது. இந்த பாருங்க, தினேஷ் தெரியுது. உதயம் ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கெல்லாம் பார்க்கும்போது தாங்க என்னோட உறவுகளை நான் திரும்பி பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் ஆகுது. கண்டிப்பாக. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஆ
நாளைக்கு இது அனுப்பியிருக்காங்க நாளைக்கு.
இதுக்கு மேலே நான் தட்டுமாறும் பாரு. ஹாய் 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 ஹாய், வணக்கம். வீட்டு வேலை முடியல இன்னும். அதை பாருங்க, லிண்டிலோட நிற்கிது. வாங்க வாங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர், வணக்கம். பரவாயில்ல, நீங்கள் வந்து உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப நாள் ஆகிப்போச்சு உங்களை நான் பார்த்து. ஏதோ ரொம்ப நாள் பார்க்காம ரொம்ப வருத்தமாக போச்சு. என்னடா இது, வீட்டு வேலைனால ஒன்றும் பண்ண முடியல என்னால், அதனாலேயே இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு.
சவுண்டு வைக்காத, நீ பேசுறது கேட்கும் அதில்.
வாங்க வாங்க வாங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எங்கே சாப்பாடு போக்குவரத்துலாம் ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஆமாம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா மிஸ் you அண்ணா.
நான் கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் நான் மிஸ் பண்ணேன் இவ்வளோ நாள். உங்கள் எல்லாரையுமே நான் மிஸ் பண்ணேன் இவ்வளோ நாளாக. உண்மையை சொல்லப்போனால் உங்கள் கிட்டலாம் பார்க்காது.
அண்ணா செல்லம்மா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்காங்க. குட்டி பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க.
அண்ணா அண்ணா
பசங்க வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்காங்க.
அவங்க சாப்பிட்டாங்களா?
என்ன?
நீ சாப்பிட்டியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தினேஷ்.
உங்கள் குட்டி பசங்கள்லாம் கேட்டிருக்காங்களா?
ஆமாம்.
அதான் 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 குட்டி பசங்க எல்லாம் அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்காங்க. எங்கள் அக்கா வீடு இருக்குது கீவலூரில், அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. பசங்க எல்லாம் போய் அவங்க அத்தை வீட்டில் தங்கியிருக்குன்னு போயிருக்காங்க.
4 லைக் வந்திருக்கு. நன்றி.
நன்றி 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 நன்றி. லைக் போட்டவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வாங்க வாங்க வாங்க. லைன் எத்தனை பேர்?
1
அதான் என்னன்னு புரியல. வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
2 பேர் இருக்காங்க.
வாங்க, நம்ம சேனல் போடுறோம். நம்ம சேனலை வந்து நீங்கள் தான் போடணும், நீங்கள் தான் பார்க்கணும் நம்ம சேனலை. நம்ம சேனலுக்கு வந்து பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளாகி போச்சு வீடியோ போட்டு. ரொம்ப வேலை அதிகமாக இருந்ததுனால என்னால் முடியும். 5 மணிக்கு வேலை முடியும்.
அண்ணா நல்லா நல்லா இருக்கான்னா good bless you.
5 மணி. உங்கள் வீடியோ தினமும் பார்ப்பேன். Okay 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 okay. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you thank you Udhayam.
Bless you.
Okay. நன்றி நன்றி நன்றி. இல்லை இல்லை, என்னென்னா வீடியோ ஏன் போட முடியல அப்படின்னா 5 மணி 5:30 மணிக்கு வேலை முடியும். 6 மணி ஆகிடும். ஏன்னா நம்ம எல்லாம் நம்ம சொந்தக்காரவங்கலாம் வேலை பார்க்குறாங்க. அதனால் வந்து ஒரு 6 மணி வரைக்கும் வேலை பார்ப்பாங்க. வேலை பார்த்து முடித்த பிறகு அப்புறம் அவங்களுக்கு settlement போக்குவரத்து.
Dinesh சொல்லியிருக்காங்க அண்ணாவுக்கு எல்லாரும் லைக் போடுங்க.
நன்றி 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 தினேஷ், நன்றி தினேஷ். எனக்கு லைக் போட சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக என்னுடைய முன்னேற்றத்தில் உங்களுடைய அனைவருடைய உதவியும் அதில் இருக்கும் கண்டிப்பாக. நீங்களாம் இல்லாமல் நான் வந்து ஒரு இடத்த நான் தொட முடியாது கண்டிப்பாக. ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்குது அப்படின்னா அது வந்து நான்.
நடந்தது கிடையாது. எப்படியா இருந்தாலும் அதுக்கு காரணமானவங்க நீங்கள் தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதில் ஒரு விஷயம் கூட நம்ம இது பண்ண முடியாது. அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. வாங்க வாங்க, அனைவரும் நல்லா இருக்கீங்களா?
அண்ணா சாப்பிட்டு வரேன், பாய்.
கண்டிப்பாக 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 சாப்பிடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க பாய், கண்டிப்பாக சாப்பிடுங்க.
தினேஷ்.
தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், தொடர்ந்து நம்ம சேனலை ஒரு சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம வீடியோ போடுறோம். இப்போ என்னாலேயே அதிகமாக வீடியோ போட முடியல, ஒய்ஃப் தான் போட்டுட்ருக்காங்க. அதனால் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு இது சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களாம் சப்போர்ட் பண்ணணும்.
ஊற்றுடே.
நீங்களாம் இருக்கிறதுனால தான் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆமாம் ஆமாம், அதனால் ஓகே.
கொஞ்சம் ஊத்துப்பா. ம்.
இப்போ வந்து கொஞ்சம் ஒரு சின்ன வேலை இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம்
அண்ணா நான் சின்ன பையன் அண்ணா, 9th படிக்கிறேன்.
அதுதான் தினேஷ் படிக்கிறாப்புல 9th.
தினேஷ் அதான் சொல்கிறாங்க.
தினேஷ் தான் 9th படிக்கிறாப்லையே.
நீ வாங்க போங்க நீல, அதனால நான் சின்ன பையன்.
நான் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேனே தம்பி. ஃபஸ்ட்டே நீங்கள் என்ன சொன்னீங்க? நீங்கள் தினேஷ்னு கூப்பிடுங்க, இல்லை வாடா போடான்னு கூப்பிடுங்க. நீங்கள் உண்மையே சொல்லப்போனால் நீங்கள் 9th படித்தாலும் நம்ம நேரில் பழகாமல் நம்ம வாடா போடா சொல்ல முடியாது. நம்மளுக்கு அந்த அளவுக்கு வராது. எல்லாருக்குமே சரிதான். இப்போ நானே வியாபாரம் பண்ணுறேன், தெரு தெருவாக போய் வத்தல் வியாபாரம் பண்ணுறேன், மளிகை ஜாமான் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட இருக்கட்டும், என்னை விட பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அண்ணே கடுகு இருக்கானே அப்படிம்பாங்க.
ஆ உன்னைய சொல்லலை, நான் கூட இது கட் ஆயிடுச்சு.
அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கல்யாணம் பண்ணி சம்மந்தம் வேட்டி போட்டிருப்பாங்க. சம்மந்தம் வேட்டினா அவங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அதுதான் சம்மந்தம் வேட்டி போடுறது. அவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, வாங்கண்ணே என்னண்ணே கடுகு இருக்கானேம்பாங்க. அந்த மாதிரி முகம் பார்த்து பழகுறவங்களே அப்படி சொல்லும்போது okay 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 okay, உங்களை நான் என்னால் வாங்க போங்கன்னு சொல்லலாம்.
ஓகே அண்ணா. okay.
உண்மையிலேயே சொல்கிறேன் தம்பி, தினேஷ் நீங்கள் 9th படிக்கணும்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டீங்க, அது எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது. இந்தாங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நீங்கள் தினேஷ், உதயம், இது திருநெல்வேலி மாரியப்பன், கடுகு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மலேசியா பாப்பா, அந்த பாப்பா பேர் தெரியல, பாப்பா பேர் அப்பயும் பாப்பா பேர் சொல்ல, மலேசியான்னு தான் வரும், மலேசியா பாப்பா.
குடிகார சங்கம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா குடிகார சங்கம், அப்புறம் வந்து என்ன
கடுகு. கடுகு.
கடுகு தான் சொல்லிட்டேனே, குடிகார சங்கத்து இன்னொரு காத்திரு என்னமோ ஒரு சங்கம்னு வரும். எப்படி சொல்கிறது, சரக்கே கோவில், சாரி, ஒயின் ஷாப்பே கோவில் சரக்கே தெய்வம்னு ஒரு சேனல். இந்த சேனல் எல்லாமே என்னால் மறக்க முடியாது. ஏன்னா அவங்க எல்லாருமே என்கிட்ட டச்சில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் இன்னும் நிறைய இருக்குது, சில பேர் சொல்லலை, சப்போஸ் நம்ம கொஞ்சம் மறதி கேரக்டரு. அதனால் வந்து இவங்க எல்லாருமே நமக்கு ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்ட நீங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக உதயம் தான் நான் சொல்லிட்டேனே. வாங்க வாங்க. உங்கள் கண்டிப்பாக பெய்யல, கண்டிப்பாக மேகமூட்டத்தோடு போயிடுது.
ஊரில் மழை பெய்யுதா? அண்ணா.
பயிர் நிறைய கிடக்குச்சு. பயிர் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பயிர் எடுக்க முடியல. பயிர் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அண்ணா எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க தம்பி. கண்டிப்பாக எல்லாம் நல்லா இருக்காங்க.
அவங்க வந்துட்டாங்களாமா?
யார் என்னன்னு தெரியல. நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் என்கிட்ட பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு. நாளையிலேருந்து கண்டிப்பாக நான் ஒரு 7 மணிக்கெலாம் வீடியோ போடுவேன். கண்டிப்பாக நாளைக்கு நான் ஒரு 7 மணிக்கெல்லாம் உங்களுக்கு நான் லைவில் வரேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி.
ஏன் கட் பண்ற? ஓடிக்கிட்டு இருக்கட்டுமே. சரிங்க அண்ணா, நாளைக்கு.
ஆமாம், அதனால் நாளைக்கு ஒரு 7 மணியை போல் நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி ஒத்துழைப்பு எனக்கு கண்டிப்பாக தாங்க. நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக ஒரு ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ ஒரு சின்ன வேலை இருக்குது.
நன்றி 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 அனுப்பியிருக்காங்க.
நன்றி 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 நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ ஒரு சின்ன வேலை இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் போகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. நாளைக்கு கண்டிப்பாக ஒரு 7 மணிக்கெலாம் நான் இது உங்கள் எல்லாருக்கும் நான் மீட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks.